என் பேர் குப்பன். நான் செம்மஞ்சேரி ஹவுஸ் மோடிலேருந்து வரேன். எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம், மூச்சு வாங்குது, இருமல் சளி பயங்கரமாக இருந்தது, முதுவலி இருந்தது. 5 வருஷமாக இருமல் பயங்கரமாக அப்படி கணில் கணில்னு வேலை செய்கிறவங்களாம் என்னப்பான்னு பக்கத்தில் ஒதுங்கி போயிடுவாங்க என்னை பார்த்துட்டு. எனக்கு உணவே ஏற்றுக்க மாட்டுது. எத்தனையோ டாக்டருக்கெல்லாம் பார்த்தேன். 6 மாதம் கூட மாத்திரை ஏற்றுக்கினேன். எங்கெங்கேயோ போயிட்டு அப்பப்போ வந்து இருமல் சளி வரும், ஜுரம் வரும். அப்பப்போ டாக்டருக்கு போய் இன்ஜெக்ஷன் பண்ணினா அப்படியே பார்த்துனே நான் இருந்தேன். நான் இது இப்படியே இருக்குது, நம்மளுக்கு இப்படி தான் இருக்குமா லாஸ்ட்டு மட்டும் அப்படின்னு நினச்சேன். அதனால் எங்கள் மாமியார் என்ன பண்ணாங்க, டிவி பார்த்துட்டு RJR ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அடிச்சது வந்து பார்த்தோம். இந்த டாக்டருக்கால மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. நான் ஒரு மாதம் தான் சாப்பிட்டேன். அந்த இடுப்பு வலி எங்கே போச்சுன்னு தெரில, வீசிங் ப்ராப்ளம் எங்கே போச்சுன்னு தெரில, மூச்சு வாங்குறது எங்கே போச்சுன்னு தெரில. இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் வரல, நல்லா சாப்பாடு ஆகார சக்தி நல்லா ஏற்றுக்கிறேன். இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா தாராளமாக சாப்பிட்றேன். JR ஹாஸ்பிட்டலுக்கு அந்த கவிதா மேடத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.
RJR Herbal Hospital.